அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் மல்லித்தழை தூவிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா சாப்பாடு எல்லா விதமான சைடிஷோடும் சாப்பிட்றதுக்கு இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப எம்மியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாம பெரிய பெரிய லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். நீங்கள் லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க சாம்பார் வைப்போம் எப்படின்னு பாருங்கள். இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு நூற்றம்பது கிராம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, அஞ்சு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க அடுத்து எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள், பருப்பை சுத்தமாக கழுவி எடுத்து வந்தாச்சு. வாங்க இப்போ இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு செம்பு தண்ணி வச்சுருக்கேன். இதில் பருப்பை சேர்த்துக்குவோம். இப்போ பருப்பை சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையுமே சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடிக்கிறோம். இப்போ வெங்காயம் எல்லாம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ பாருங்கள், இப்போ இதில் மூடி போட்டு மூடிக்கிடுவோம். மூடியாச்சு. இப்போ இதில் விசில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. மூணு விசில் வந்து ரெண்டு விசில் வந்து ஆவியெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இதில் காய் போட்டுக்குவோம். இதுதான் முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்து உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து வச்சு ஒட்டடிக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். குழம்பு குழம்பு மிளகாய் தூள் சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் இதை சேர்த்துக்குவோம்.
எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்தாச்சு. அதை கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டாச்சு. இப்போ விசில் போட்டுக்குவோம். ஒரே விசில் வந்தோடனே போதும், அமர்த்திடுவோம். ஒரு விசில் போதும், அமர்த்திடலாம். இப்போ சொல்ல மறந்துட்டேன், இதில் உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி இப்போ இதில் மூடி போட்டுக்குவோம். மூடி போட்டு ஒரே விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூணு ஒரு ஒரே விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்தோடனே இப்போ ஓப்பன் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இப்போ இதில் நான் புளி எடுத்து கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அந்த புளியை சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், புளி ஊற்றியாச்சு. சாம்பார் கொதிக்குது. இப்போ சாம்பார் தாளிச்சுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை கீழே இறக்கி வச்சுக்கணும் அடுப்புலேருந்து. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இதில் தாளிக்கிறப்பு தாளிப்புக்காக கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். கடுகு உளுந்து சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டும் நல்லா பொரியணும். பொரியட்டும், பொரியட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஜீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சிக்கிட்டுருக்கு. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பார். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கணும். கருவேப்பிலையும் நல்லா வாசமாக இருக்குது, பயங்கர வாடையாக இருக்குது. இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் நம்ம மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் பாருங்கள், கால் ஸ்பூன் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கியாச்சு.
இப்போ இதில் குழம்பு சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிக்கிடலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு சாம்பார். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் எம்மியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நூற்றம்பது கிராம் பருப்பு தான் போட்டிருக்கோம். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. நாலு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற சா அளவுக்கு சாம்பார் இருக்குது. அதனால் இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானே அமுங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய லைக்கில் தான் எங்கள் வீடியோ சேராகும். மறந்துடாமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.